இன்றைய செய்திகளில் ஒவ்வொரு செய்தியிலையும் ஏதோ ஒரு விதமாக இந்துக்கள் வந்து பாதிப்பு அடைந்துகிட்டு இருக்காங்க. ஒன்று வக்புனால பிரச்சனை, லவ் ஜிகாத்தினால இந்து சமுதாயம் பாதிக்கப்படுவது, மத மாற்றத்தினால பாதிக்கப்படுவது அப்படின்னு. இது அடுத்தடுத்த லெவலில் போகும்பொழுது இப்போ இந்த செய்தி என்னென்னா, பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இந்துக்கள் என்னென்னா, இப்பொழுது இடைக்கால அரசு அமெரிக்காவுடைய பப்பட்டாக இப்பொழுது முகமது யூனுஸ் அப்படின்றார். வேறு வழியில் போராட்டத்துக்கு பிறகு அவர் தான் நியமிச்சிருக்காங்க. அவருக்கு எதிராகவும் இப்போ மாணவர் கிளர்ச்சி மீண்டும் அது தொடர்ந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, சென்ற வாரம் அவர் டாகேஸ்வர் போயிட்டு இந்துக்கள் உண்மையிலே பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத, ஏன்னா உலக நாடுகள் குறிப்பாக BBC போன்ற நிறுவனங்கள்லாம் இந்துக்கள் தாக்கப்படலை, இஸ்லாமியர்கள் அந்த அளவெல்லாம் மோசம் இல்லை அப்படின்னு காட்டிகிட்டு இருக்க நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய இப்போ இடைக்கால பொறுப்பாளர் அவரே சொல்கிறாரு இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு. டாகேஸ்வர் கோயிலுன்னு அந்த விஷயத்தை சொல்லியிருக்கார். அப்பொழுது இந்து சமுதாயத்திலிருந்து பல தலைவர்கள், இஸ்கான் அமைப்பை சார்ந்தவர்கள் எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுடைய இப்போ இந்த கர்ஃப்யூ நடக்கிறதுனால பல பேர் வெளியில் போகிறாங்க, இன்னும் சில பேரை வந்து அடித்து துன்புறுத்தி அவர்களுடைய வீடு, தொழில் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுடைய பிஸ்னஸ் சென்டர்ஸு, கடைகள், நிலங்கள் இதெல்லாம் வந்து ஜிகாதிய பயங்கரவாதிகளால் பிடுங்கப்படுகிறது, இதுக்கு நீங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து நான் கோயிலை புனரமைக்கிறதுக்கான வேலையை செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் ஆனால் இந்த ஒரு தனிப்பட்ட இந்துக்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு அவங்க அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
ஒன்று தெளிவாக புரிகிறது, நம்ம மீடியாக்கள்லாம் போட்டிருந்தாங்க, இந்த பங்களாதேஷ் போராட்டம் வந்த பிறகு ஒரு பெரிய மக்கள் போராட்டம், மாணவர் போராட்டம், மாணவர் எழுச்சி.
எழுச்சி.
ஆகவே இது மக்கள் போராட்டமும் இல்லை, மாணவர் போராட்டம் இல்லை, ஹிந்துக்களை அழிக்க வந்த ஒரு போராட்டம், அமெரிக்காவுடைய கைத்தடியாக இருக்கக்கூடிய ஆட்சியை மாற்றுவதற்கான ஒரு போராட்டம், இவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. தெளிவாக புரிஞ்சிக்க முடிகிறது. ஆனால் நம்ம பார்க்கணுன்னா, இப்போ பாருங்கள், ஒரு செய்தி எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இந்த ஒபாமா அவங்க வந்து நம்ம நாட்டுக்கு வந்தாங்க. அவங்க இப்போ இவங்க அமெரிக்காவில் அவங்க தலைவராக இருந்தபோது இங்கே வந்தாங்க. வாரத்துக்கு முதல் நாள் வந்து சர்ச்சில் வந்து ஒருத்தன் சின்ன இன்சிடென்ட், கல் விட்டு அடித்தா ஒரு சின்ன சம்பவம் நடந்தது.
கல்ல விட்டு அடித்தான்.
உடனே இங்கே உள்ள கிறிஸ்துவர்கள்லாம் சேர்ந்து இந்தியாவில் கிறிஸ்துவர்களுக்கு மைனாரிட்டிக்கு ஆபத்து, பாதுகாப்பு இல்லை. இவர் வந்து லெசன் எடுத்துகிட்டு போனார்.
இப்போ மலேசியாலேருந்து வந்தவர் கூட மோடியை சந்தித்து விட்டு பிறகு அவரும் இங்கே கூடிய இஸ்லாமியர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அதையும் அட்ரஸ் பண்ணணும்னு வேறு சொல்லிட்டு போயிருக்கார்.
ஆமாம், எல்லாம் நமக்கு மதமாற்ற அந்த மதமாற்றத்தை இப்போ மத சகிப்புத்தன்மை பற்றி பாடம் எடுத்துகிட்டு எப்படி சிறுபான்மையினருக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கறதை பற்றி நமக்கு லெசன் எடுத்துகிட்டு போவாங்க.
இப்போ பங்களாதேஷில் இந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலை இருக்கின்ற போது யாராவது பங்களாதேஷுக்கு பாடம் எடுத்தாங்களா? ஏதாவது அமெரிக்கா மீடியா, எத்தனை மீடியாக்கள் வந்து இந்த ஒபாமா வந்தப்போ வந்து எல்லா அமெரிக்க பத்திரிகைகள் முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்தியாவில்னு சொல்லிட்டு எல்லா பக்கம் பக்கமாக எழுதினாங்க. இன்னைக்கு தான் ஒரே ஒரு சின்ன ஒரு லைன் வந்ததா? ஏன் வரல? எல்லாம் அந்த கம்யூனிஸ்ட் பத்திரிகைகள்லாம் லெப்டிஸ்ட்டு லிபரல்ஸ் எல்லாம் சேர்ந்து கத்தினாங்க, சிறுபான்மையினருக்கு ஆபத்து, பாதுகாப்பு இல்லை இந்த நாட்டில். இப்போ பேசுறது அப்போ they have different yardsticks for Hindus as well as Christians or Muslims. ஹிந்துனா வேற அளவீடு, முஸ்லீம்னா வேற அளவீடு, வேற நாடுனா வேற அளவீடு. இதுதான் உங்களுடைய பத்திரிகை தர்மம், ஊடக தர்மம் எல்லாம் இப்படித்தான் இருக்கிறது. வேற அரசியல் நிலைப்பாடு எல்லாம் இப்படித்தான். தமிழ்நாட்டில் பாருங்க, இதுக்காக போராட்டம் நடத்துறதுக்கு கூட அனுமதி கிடையாது. அவ்வளோ மோசமான சூழ்நிலை. இதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா முதல்ல கோயில்கள்லாம் உடைச்சாங்க. அப்புறம் ஹிந்துக்கள்லாம் ஒன்று திரண்டு கோயில் அவங்களே தற்காத்து கொண்டார்கள். ஹிந்து கடைகளை எரித்தார்கள், ஹிந்து வீடுகளை லூட்டடிச்சாங்க, ஹிந்து பெண்களை கற்பழித்தார்கள். அப்புறம் ஹிந்துக்களே ஆயுதம் ஏந்தி தங்களை தற்காத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை வந்தது. அப்போ தான் அடங்கிச்சு. இது ஒரு ஸ்டேஜ். செகண்ட் ஸ்டேஜ் என்ன பண்ணாங்க, எந்தெந்த ஸ்கூலில், காலேஜில், மற்ற அமைப்புகளில், பொது நிறுவனங்கள் எங்கெல்லாம் ஹிந்துக்கள் இருக்கிறார்களோ எல்லாம் ரிசைன் பண்ணும் என்று சொல்லி கட்டாயப்படுத்தப்பட்டார்கள். Second phase. அப்போது இந்த முகமது யூனிஸ் ஒன்றும் சொல்லலை, நாங்கள் சிறுபான்மைக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம் கொடுக்குறோம், ஃபோனில் பேசுகிறார் மோடியோட, அவ்வளோதான், கொடுத்துட்டே இருக்கார்.
நேற்று ஒரு சம்பவம் பார்க்குறோம். ஒரு 10 நாட்களுக்கு முன்னால் ஒவ்வொரு வர்த்தக நிறுவனங்களாக போய் பாய்காட் இந்தியா அப்படின்னு நோட்டீஸ் கொடுத்தாங்க. நேற்று இந்தியன் எம்பசிலன்னு எங்களுக்கு விசா கொடுக்க மாட்டேங்குது இந்தியான்னு சண்டை போடுறாங்க. இன்னும் புரிந்து கொள்ளாத ஒரு
இவங்களுக்கு புரிகிற மாதிரி புரிய வச்சாதான் எல்லாமே இதாகும். இப்போ பாருங்கள், இந்த இப்போ லேண்ட் கிராபிங், எல்லா லேண்டை பிடுங்குறாங்க.
காஷ்மீரில் எப்படி நடந்ததோ பண்ணிட்டு இருக்குது.
ஆமாம், அதாவது அங்கே உள்ள ஹிந்துக்கள் அத்தனை பேர் அங்கே வந்து விரட்டி அது முழுக்க முழுக்க இஸ்லாமிய தேசமாக மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு தீவிரமான ஒரு எண்ணம். இதுக்கு பின்னணியில் அமெரிக்கா இருக்கு. முழுக்க முழுக்க அமெரிக்கன் ஆப்ரேட்டடு கேம் பிளான் தான் ஃபுல்லாக ஒரு பெரிய வார் மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு அமெரிக்க ஊடகங்கள் யாருமே ஒரு பேச்சு பேச மாட்டாங்க. அதனால் இது மிக மோசமான கட்டத்தை அடுத்த கட்ட நகர்வை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. இது எப்படி நம்முடைய அரசாங்கம் எதிர்கொள்ளப் போகிறது என்பதை பார்க்கணும். ஆனால் என்னன்னா, நம்ம ஹிந்துக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய சொல்லி நமக்கு நாம் இன்னும் ஏற்படுத்தலை.
இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அந்த அதானி பவர் பிளான்ட் வந்து கட் பண்ணியிருக்காங்க. இதே போல் அவங்களுக்கு நிறைய அழுத்தம் கொடுக்கணும். அவங்களுக்கு புரியக்கூடிய மொழியில் வந்து எல்லாத்தையும் செய்தால் மட்டும்தான் அங்கே மாற்றம் ஏற்படும். இப்போ நம்ம எல்லை கதவுகளை திறந்து விட்டு எல்லா ஹிந்துக்களும் வாங்க போனால் ரெண்டு தப்பு நடக்கும்.
அதில் இல்லை
ஒன்று, அங்கே எல்லா ஹிந்துக்களும் இங்கே உள்ளே வந்துடுவாங்க, அங்கே முழுக்க முஸ்லீம் நாடாக மாறிடும், அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. இது ஒன்று. ரெண்டாவது, ஹிந்துக்களோடு சேர்ந்து இன்னும் பல பங்களாதேஷ் ஜிகாதிகளும் சேர்ந்து உள்ளே அவங்களும் வந்துடுவாங்க, குண்டு வைக்கிற ஆளும் வந்துடுவாங்க.
அடிப்படை
அடுத்த பெரிய தலைவர். ஆகவே நம் மூன்றாவது முறை மோடி வருவதை விரும்பாத அமெரிக்கா கொடுக்கக்கூடிய குடைச்சல் தான் இது என்று நமக்கு தெளிவாக புரிகிறது. நம்ம பாருங்க, எங்கள் பாலஸ்தீனில் வந்து ஏதோ பண்ண சேவ் பாலஸ்தீன் இங்கே ஒன்று,
சேவ் காசா.
இங்கே உள்ள சேவ் காசா சேவ் சிரியா என்று இங்கே உள்ள நடுவில் இங்கே உள்ள முஸ்லீம் மட்டும் டேக் போடல, ஹேஷ்டேக் போடல, இங்கே உள்ள நடுவில் ஹிந்துக்களையும் அந்த முஸ்லீம்கள் போட வைத்திருக்கிறார்கள். They have succeeded. இப்போ சேவ் பங்களாதேஷ்னு யாராவது நம்ம ஒரு முஸ்லீம் போட வைக்க வேணாம், ஹிந்துக்கள் போடட்டுமே, போட வைக்க முடியல. This is where we fail.
நேற்று கிருஷ்ண ஜெயந்தி இஸ்கானுடைய தலைவர் முதல் முதலாக அறிக்கை கொடுத்துருக்காரு. எங்களுடைய வாழ்நாளில் முதல் முறையாக டாக்காவில் இருக்கக்கூடிய இஸ்கான் சென்டரில் ஜன்மாஷ்டமி கொண்டாட முடியாத அளவிற்கு இருக்கிறோம். லட்சக்கணக்கான பக்தர்கள் எப்பவும் வருவாங்க, இந்த முறை எங்களால் கொண்டாட முடியல, பஜன் பண்ண முடியல அப்படிங்கிற தனது வருத்தத்தையும் அதில் பதிவு செய்திருக்கிறாருன்னு.
ஆமாம், அதாவது இஸ்கான் வந்து கோவிடில் வந்து பெருந்தொற்று சமயத்தில் பங்களாதேஷை பட்டினி கடந்த போது லட்சக்கணக்கான மக்களுக்கு தினசரி இலவசமாக உணவு கொடுத்து அவங்களை, அதாவது பாம்புக்கு பால் வாக்குற மாதிரி அந்த பாம்புகளுக்கு பால் ஊர்த்திய இஸ்கானை தீ வைத்து கொளுத்தி நாசப்படுத்தியது இந்த பங்களாதேஷ் முஸ்லிம்கள். ஒவ்வொரு ஆண்டும் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பெரிய லட்சக்கணக்கான ஹிந்துக்கள் வரக்கூடிய, இந்த வருஷம் யாருமே வரல, வர முடியாது, பப்ளிக் ப்ரோக்ராம் நடத்த முடியாது. இதில் பாருங்கள், இன்னொரு ஒரு முக்கியமான செய்தி இதே சமயத்தில் சொல்கிறேன். பங்களாதேஷில் ஒரு பகுதி முழுக்க வெள்ளக்காடாக இருப்ப, மழை பெஞ்சு பெரிய வெள்ளக்காடு. அந்த வெள்ள நிவாரணப் பணிகளில் இஸ்கான் போய் உதவி செஞ்சிருக்காங்க.
தெரியும்.
அந்த செய்தி வந்திருக்கிறது.
அதான் நான் இந்த நேரத்தில் இது பண்ண முடியல, பட் இந்த விஷயங்களை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோன்னு அவர் டைரக்டர் சொல்லியிருக்கார்.
ஆமாம், அதையும் சொல்லியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தன்னை கொத்திய பாம்புகளுக்கும் மீண்டும் மீண்டும் பால் வார்த்து கொண்டிருக்கின்றது அங்கு உள்ள நல்ல ஹிந்து உள்ளங்கள். அதை நம்ம பார்க்கணும்.
இது பலமாக பலவீனமானு தெரியல, இருந்தாலும் அவங்க செஞ்சிட்ருக்காங்க.
அந்த பாம்புனே ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. பாரதியார் ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். அதில் என்ன சொல்லுவார்னா, நான் சொல்கிறது 200 ஆண்டுகளுக்கு முன்பு, 150லேருந்து 200 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதியிருக்கக்கூடிய கட்டுரை.
ஒரு பெரிய மலைப்பாம்பு நீளமாக அப்படியே சுருண்டு படுத்து கிடக்கு. அதனுடைய வாலில் வந்து ஒருத்தன் தீ வைக்கிறான். தீ வைக்கும்போது வால் அப்படி இப்படி இந்த மலைப்பாம்பு தலையை திருப்பி பார்த்து அங்கே தானே வால் தான் நெருப்பு இருக்குது என்று அசத்தையே அசமாக படுத்தே கிடக்குமா, ஒன்றுமே பண்ணாமல். அதை வாலிருந்து மலை மலை மலன்னு தீ பற்றி இருந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதே போல ஹிந்துக்கள் தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆபத்தை கண்டுகொள்ளாமல் தூங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று 150 200 வருஷத்துக்கு முன்னாடி பாரதியார் கட்டுரையில் எழுதியிருக்கார்.
அதாவது இதை கோட் பண்ணி அப்போ இருந்ததை கோட் பண்ணி பாரதியார் எழுதியிருக்காரு.
இன்றைக்கு அதே தான், அப்போ உள்ள சூழ்நிலை சொல்லியிருக்காரு. இன்றைக்கு அது பொருந்தது பாருங்க. பங்களாதேஷில் இப்படி தீப்பிடித்து எரியும் போது நாம் இங்கே சாதாரணமாக இருக்கோம். விவேகானந்தர் சொல்லுவார், ஹிந்து என்ற பெயர் சொன்ன மாத்திரத்திலே உலகத்தில் எந்த ஒரு மூலையில ஹிந்துக்கு ஒரு சின்ன ஆபத்து ஏற்பட்டாலும் உன் மனசை துடிதுடிக்கணும். அப்படிப்பட்ட துடிப்பு ஏற்படவிட்டாயிட்டா உனக்கு நீ ஹிந்துவே இல்லை என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு வசனம் நான் படித்திருக்கிறேன். நம்ம அந்த மாதிரி இருக்கோமா? ஆகவே ஹிந்துக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். நாடு முழுக்க வந்து ஹிந்துக்கள் மத்தியில் ஒரு பெரிய அண்ட்ரஸ்ட் ஏற்பட்டிருந்ததா இப்போ பங்களாதேஷ் சூழ்நிலை மாறி இருக்குமா? மாறி இருக்காது. அங்கே நியூயார்க்கில் உள்ள அங்கிருந்து பிழைக்க போன அங்கே உள்ள இந்தியன்ஸ் பண்ண அளவு கூட போராட்டம் இங்கே நாம பண்ணல. ஆஸ்திரேலியாவில் உள்ளவங்க பண்ண கூட நாம் பண்ணல. அந்த அளவுக்கு நமக்கு இருக்குது. ஆகவே நமக்கு இன்னும் அந்த விழிப்புணர்வு ஹிந்து என்ற உணவு ஏற்படும் என்கின்ற செய்தியை நான் முக்கியமாக பார்க்கிறேன். அதனால் மிக வருத்தமாக இருக்கிறது. எல்லாரும் சேர்ந்து வந்து இதுக்கான ஒரு பெரிய முயற்சி எடுத்து நம்முடைய ஒற்றுமையை வெளிப்படுத்தக்கூடிய நேரமாக நம்ம நினைத்து செயல்படணும். அதுதான் பங்களாதேஷ் இந்துக்களை காப்பாற்ற முடியும் என்று நினைக்கிறேன்.